வணக்கம் நேர்களே, Lanka4 ஊடகத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். பொது பலன்களை பார்க்க இருக்கிறோம். தற்போது கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். ஜூன் மாதம் 3 2027 வரை அவர் மீனத்தில் இருக்கிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த காலகட்டத்தில் உறவுகளில் சவால்கள் காணப்படலாம். மேலும் சவால்களை சமாளிப்பது எளிதான காரியமாக இருக்காது. மற்றவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் கிரக நிலை உங்கள் உத்தியோக தொழில் வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை அளிக்கலாம். இது உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தொழில் செய்பவர் என்றால் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் சில தாமதங்கள் இருக்கும். ஆனால் நிச்சயம் பலன்கள் கிட்டும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகளையும் கொண்டு வரும். அதனை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பொறுப்புகள் கூடும் என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் நீங்கள் பதவி உயர்வுகள் மற்றும் அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்புகள் கூட கிடைக்கும். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கடின உழைப்பு உங்களை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடும். சனி விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்க வல்லது. எனவே உங்கள் விடாமுயற்சிக்கு உரிய நல்ல பலன்களை நீங்கள் பெறுவது உறுதி. அங்கீகாரம் மற்றும் முன்னேற்றம் ஆகியவை அட்டைகளில் உள்ளன. எனவே பிரகாசிக்க தயாராகுங்கள். அதேபோல் காதல் அல்லது குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். உங்கள் திட்டப்படி விஷயங்கள் நடக்க சாத்தியமில்லை என்றாலும் புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். அன்புக்குரியவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்ளலாம். மேலும் இந்த வேறுபாடுகளை சந்திப்பது உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடன் சச்சரவுகள் ஏற்படலாம். சூழ்நிலையை அமைதியாக கையாளுங்கள். அமைதியாகவும் நேர்மையாகவும் இருங்கள். வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில் மன அமைதியை பேணுங்கள். மேலும் உங்கள் பெற்றோருடன் உரையாடும் போது உங்கள் தொனியில் கண்ணியமாகவும் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துவதில் கவனமாகவும் இருக்க வேண்டும். திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு தாமதம் ஏற்படும். குழந்தைகளுடனான உறவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தலாம். அவர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்து கொள்ளலாம். சில விடயங்களை உங்கள் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். இவை தற்காலிகமானவை மட்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
கணவன் மனைவி உறவுகளை குறிக்கும் 7ஆம் வீட்டில் சனியின் தற்போதைய அசுப பார்வை காரணமாக தம்பதிகளுடைய உறவில் சில தற்காலிக சவால்களை சந்திக்க நேரிடும். இவை தற்காலிகமான சவால்கள், அதே போல விரைவில் முடிவடையும் என்பதை நினைவில் கொண்டு அமைதியாக இருப்பது, அதே போல சில விடயங்களை விட்டுக் கொடுப்பதும் தேவையான அமைதியை கொண்டு வரும். திருமணமான தம்பதிகள் சமரசத்தில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் வேறுபாடுகளை களைய வெளிப்படையான தொடர்புகள் அவசியம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் சீரான நிதிநிலையை காண்பீர்கள். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள போதிய அளவு பணம் உங்களிடம் இருக்கும். முதலீடுகளை விவேகத்துடன் மேற்கொள்வீர்கள். உங்கள் பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். பாதுகாப்பான பொருளாதார நிலை இருக்க காண்பீர்கள். தொழில் மூலம் லாபம் பெறுவீர்கள். உங்களின் அத்தியாவசிய நிதி தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்தாலும் தேவையற்ற நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஊக வணிகம் அல்லது கமாட்டி வர்த்தகம் போன்ற அபாயகரமான முயற்சிகளுக்கு இது சிறந்த நேரமாக தெரியவில்லை. அவ்வாறு செல்ல முதலீடு செய்வதற்கு முன் முதலீடு வாய்ப்புகளை கவனமாக ஆராயுங்கள். நீங்கள் விதிமுறைகளை முழுமையாக புரிந்து கொண்டு அதனை சரியாக இருந்தால் மட்டுமே இதனை தொடரக்கூடியதாக இருக்கும். அதேபோல் இந்த பயிற்சி காலத்தில் மாணவர்கள் ஆற்றலுடன் செயல்படுவார்கள். புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்பு கிட்டும். மாணவர்கள் அந்த வாய்ப்புகளை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இலக்குகளை அடைய விடாமுயற்சி தேவை. கவன சிதறல்களை தவிர்த்து மனதை ஒருமுகப்படுத்துங்கள். இந்த காலகட்டம் வெளிநாட்டில் படிப்பை தொடர சாதகமாக தோன்றுகிறது. மேலும் உங்களுக்கு கல்வி தொகை அல்லது ஊக்கத்தொகை கிடைக்கலாம். அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகள் அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றவர்களின் கவனத்தை கவரும் மற்றும் பயனுள்ள முடிவுகளுக்கு திறவுகோலாக இருக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தோற்றுபவர்கள் தங்கள் தேர்வில் வெற்றி பெறலாம். அதேபோல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவுகள் சாத்தியம். சிறிய உடல் உபாதைகள் என்றாலும் அதனை புறக்கணிக்காதீர்கள். ஏதேனும் அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக கவனம் செலுத்துங்கள். அதேபோல தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளையும் பெற வேண்டும். உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள். சமச்சீர் ஊட்டச்சத்தில் கவனம் செலுத்துவது சிறந்தது. உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் மது அருந்துவதை குறைக்க அல்லது தவிர்க்க வேண்டும். நாம் நவீன உலகில் இருந்தாலும் கணனி முன் அமர்ந்து பணியாற்றும் சூழலில் இருப்பதாலும் உடற்பயிற்சி மேற்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் கணிசமாக மேம்படுத்தும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.